சீனு மாயா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, மாயாவை வந்து சரி ஜானகி ரெண்டு பேரும் வா, உன்னை வீட்டுக்கு வந்து நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து என்ன திடீர்னு இப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, கதிர் தான் வந்து ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான்ல, அப்படிப்பட்டப்ப நீ வந்து தனியாக இருக்கிறது சரியாக இருக்காது, நான் உனக்கு வந்து விருந்து கொடுக்கணும்னு எனக்கு என் கையால் உனக்கு சமைச்சு போடணும்னு எத்தனை நாள் ஆசை தெரியுமா, நீ மாட்டுக்கு வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டு தனியாகவே இருக்க, முன்னாடியாவது கதிர் கூட இருந்தான், கதிர் தான் இப்போ வந்து வெளியில் போயிருக்கான்ல ஊருக்கு, அப்போ நீ வந்து என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து தனா கையை பிடிச்சி இப்படியே வந்து ஜானகி வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இப்போ வாசல்லையே வந்து பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு, என்ன போனவ வந்து திரும்ப வரா, இனிமேல் இங்கேயே தங்கிட்டார்னா அப்போ அந்த கதிர் பையிலையும் வந்து இவ கூடயே பின்னாடியே வந்துடுவானே, அண்ணன் வந்து மன்னிச்சிட்டாங்களா இவ ஜெயிச்சதுனால, இது வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொதல் வேலையாக வீட்டுக்குள்ளே காலடியே எடுத்து வைக்காமல் இப்போ ஏதாவது கலாட்டா பண்ணி இப்போ அவளை திருப்பி அனுப்புறது தான் நம்மளோட மொதல் நோக்கமாக இருக்கணும், வீட்டுக்குள்ளே மட்டும் எக்காரணம் கொண்டு தனாவை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பத்மாவும் பார்வதியும் எப்போதும் போல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து ரமணி பாட்டி வராங்க. வாசலுக்கு வந்துட்டு, என் பேத்தி வந்து இவ்வளோ தூரம் சந்தோஷமாக வந்து ஜெயிச்சிருக்க, அதுவும் கப்போடு வர்றப்ப எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணுன்னா பாட்டி நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறப்ப, நீ மட்டும் வந்திருக்க, ஆமாம் கதிர் எங்கே அப்படின்னு சொல்கிறப்ப நான் அந்த விஷயத்தை அப்புறமா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் மறைக்கிறீங்க என்கிட்டேருந்து, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி போய் வந்து ஆரத்தி எடுத்துட்டு வா, நம்ம பொண்ணு வந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்கா அப்படின்னு ரொம்ப நாள் கழிச்சு வரா அப்படின்னு அவளை முதல்ல ஆரத்தி எடுத்து வரவேற்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஜானகி நீயே ஆரத்தி எடுத்துக்க, இந்த பத்மா பார்வதிலாம் வந்து ஆரத்தி எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் ஆமாம் இவ ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு நான் ஆரத்தி வேறு எடுப்பேன்னா அதுக்கு வேறு முடியாது, தர வேற மாட்டாங்களாம், இந்த அத்தைக்கு ஏன் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து இப்படி இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்வதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் ஜானகி போய் ஆசையாக வந்து தன்னோட பொண்ணுக்காக ஆரத்தி தட்டு எடுத்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு தனாக்கு வந்து பொட்டு வைக்கலான்ட்டு இந்த ஆரத்தி மூணு பக்கம் சுற்றி வைக்கலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் அதிரடியாக நிறுத்து அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ உன்னோட பொண்ணு இப்போ நம்ம வீட்டுக்கு வராளே, அது அவள் வெறும் ரகுராம் பொண்ணாக வரப்போகிறாளா, அப்படி இல்லைன்னா அவள் கதிரோட பொண்டாட்டியாக வராளா, கதிரோட பொண்டாட்டியாக வரதால தான் இந்த வீட்டில் அவளுக்கு வந்து இடமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, மச்சான் என்ன இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதுவும் வாசலில் நிற்க வச்சு இது இப்படிலாம் பேசுகிறது சரியில்லை, அவளே ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கோங்க பேசிக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மணி சொல்கிறப்ப, அதான் அவர் சொல்கிறது மாப்பிள்ளை சொல்கிறதையும் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க.
ரமணி பாட்டி சொல்கிறது யாரும் இந்த விஷயத்தில் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லுதானா இப்போ முடிவு உன் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே ரகுராம் வந்து சொன்னோன்னே உன்னோட முடிவு என்ன அப்படின்னு, அப்பா நீங்கள் எனக்கு எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் எனக்கு கதிர். கதிரோட பொண்டாட்டி வந்து தனாங்கிறத அடையாளத்தை விட்டுட்டு நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வரணுன்னா அப்படி இந்த காலத்தில் இல்லை எந்த காலத்துலேயும் நான் வரவே மாட்டேன். எனக்கு இந்த வீட்டுக்குள்ளே வரணுங்கிறது விருப்பம் இல்லை. அப்படி ஒருவேளை என்னை வந்து நீங்கள் மன்னித்து எனக்கு ஏதாவது ஏற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயம், கதிரோட பொண்டாட்டி தான் மட்டும்தான் இந்த தனலட்சுமி உங்கள் வீட்டுக்குள்ளே வருவா தவிர மற்றபடி நான் வரமாட்டேன், அம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு பேட்மிண்டனை எடுத்துகிட்டு கப்பை மட்டும் வந்து கீழே அவங்க வீட்டு வாசலில் ரகுராம் வீட்டு வாசல்லையே வச்சுட்டு கரெக்டாக கிளம்பி இங்கே வந்து கோச்சிட்டு வந்து போயிடுறாங்க. பார்த்தீங்களா அண்ணன் என்னமோ சொன்னி நீயே மன்னித்து வந்து ஏற்றுக்கணும்னு நினச்சாலும் அவள் பார்த்தியா எவ்வளோ வந்து வீம்பு பிடிச்சி கதிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போகிறான். இது எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான், அவன் தனாவோட மனசை வந்து முழுசாக வந்து மாற்றி வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிட்டு போனோன்னே யாரும் இதை பற்றி ஒன்றும் பேச தேவையில்லை, எல்லாம் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே ஜானகி வந்து மாயாவை போய், மாயா நீ போய் தனாவை முதல்ல பாரு, கதிர் என்ன பண்ணுறான் அப்படின்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப எங்கத்த அவன் தான் சொல்ல சொல்ல கேட்காம ஏதோ அவன் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிவிட்டு எல்லா பேப்பர்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்புறேன்னு கிளம்பி போயிட்டானே, நான் முதல்ல போய் தனாவோட வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து உடனே இரு இரு நானும் வரேன், நீ தனியாக போகாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பைக் எடுத்துகிட்டு தனா வீட்டுக்கு தேடி போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தனா சுற்றி முற்றி இப்போ ரோட்டில் வந்து அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. பைக்கை நிப்பாட்டிட்டு என்னமோ சரியில்லை, நீ வந்து என்ன விஷயம் வந்து சொல்லு அப்படிங்கிறப்ப, எதுக்காக நீ வந்து பார்த்தியா கதிர் வந்து உன்னை விட்டுட்டு இப்படி கோச்சிட்டு போகிறான்னா நீ வந்து இந்த மாதிரி தோக்கணும்னு முடிவு எடுத்த பார்த்தியா, அங்கே தான் அவன் வந்து மனசு விட்டு போயிட்டான் அப்படிங்கிறப்ப, ஆமாம் அது எனக்கு தெரியும், அவன் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனால் அவன் அதை புரிஞ்சிக்காமல் நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவன் கஷ்டப்படுறதுக்காக போகிறான். அது மட்டும் கிடையாது, நம்ம பிறக்க போகிற குழந்தை வந்து எந்த ஒரு காலத்துலேயும் காசு இல்லைன்னு கஷ்டப்படக்கூடாதுன்னு கதிர் சொன்னான் பற்றியா, அது நியாயமான வார்த்தை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மாயா ஆதரவாக கதிருக்கு பேசுகிறாங்க. அதோட முடியுது.